بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்ல நபிய பாத் அமாபாத் இன்னலில் முத்தகீன மஃபாசா. நிச்சயமாக இரையச்சம் உடையவர் வெற்றி பெற்று விட்டார். என்னோட பேர் ரஃபியா, என்னோட பழைய பேர் ரம்யா. நான் சென்னையிலேருந்து வரேன். நான் வந்து இஸ்லாத்தை வந்து ரொம்ப விரும்பி ஏற்று வந்திருக்கேன். நான் வந்து எம்பிஏ படிச்சிருக்கேன். ஒரு எம்என்சி கம்பெனியில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் ஃபேமிலி வந்து என்னோட அம்மா, அப்பா, என் தம்பி, நான். நான் படித்தது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஹிந்து ஸ்கூலில் தான் படித்தேன். நான் ஸ்டே பண்ண நான் ஒரு செவன்டீன் எயிட்டீன் இயர்ஸாக ஒரு முஸ்லீம் ஏரியாவில் தான் இருந்தேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு எனக்கு இஸ்லாத்துக்கு வரத்துக்கு முன்னாடி முஸ்லீம்ஸை பற்றின என்னோடய ஒப்பீனியன் பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸை கண்டாலே பிடிக்காது. எனக்கு ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு கூட கிடையவே கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பிராமின்ஸாகவும் ஹிந்துஸ் மட்டுமாக தான் இருந்தாங்க. ஒரு இஸ்லாம் ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு கூட கிடையாது. ஏன்னா இருந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து தர்கா வழிபாடு, யாருமே வந்து ஒரு சுத்தமாகவே இருக்க மாட்டாங்க. ஒரே கஜ கஜ கஜன்னு இருக்கும். அந்த ஏரியாவில் நடக்க கூட எங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருந்த ஏரியா. நான் படித்த ஸ்கூலுன்னு எனக்கு ரொம்ப சிந்திக்க வச்ச விஷயம் என்ன அப்படின்னா இஸ்லாம் பற்றி. நான் படித்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலை வழிபாடு இருந்தது. அங்கே எப்படின்னா நாங்களே வந்து அந்த சிலைகளுக்கு வந்து அலங்கரித்து நாங்களே வந்து பூஜை பண்ணி அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து பிரசாதம் கொடுப்போம். அது வந்து எனக்கு அதுவும் என்னன்னா அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த சிலைக்கு மட்டும் நீ இது பண்ணால் போதும், அங்கே ஒரு அஞ்சாறு சிலைகள் இருக்கும், ஆனால் ஒரு சிலைக்கு தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது பெயிண்ட் அடிக்கிறதுனா கூட அதுக்கு தான் ரொம்ப பெயிண்ட் அடிச்சு பண்ணுவாங்க. ஒரு பெரிய சிலையாக இருக்கும் அந்த மாதிரி. அது ரொம்பவே யோசிக்க வச்சுது, ஏன் கடவுள்னா எல்லாமே கடவுள் தானே, அது என்ன பெரிய சாமி சின்ன சாமி அப்படின்ற மாதிரி இவங்க வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே எனக்குள்ள ஒரு சின்ன தேடல் ஆரம்பிச்சுது. ஆனால் எனக்கு ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லை. யாருக்கும் யாருமே வந்து எனக்கு சொல்லவோ இல்லைனா எனக்கு ஏன்னா ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டும் இல்லை, அவங்க எப்படி இருப்பாங்க ஏது இருப்பாங்க எதுவுமே தெரியாது. நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே வந்து தர்கா வழிபாடு பண்ணுறவங்களாவும் ஓதுறவங்களாவும், ஏன் சம்டைம்ஸ் வந்து நான் கோயிலில் கூட முஸ்லீம்ஸை பார்த்துருக்கேன். என் பிள்ளைக்கு அம்மா பட்டுருச்சு கொஞ்சம் தீர்த்தம் கொடுங்க அப்படின்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் முஸ்லீம்ஸ் எல்லாருமே பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு சின்ன தேடல் வர ஆரம்பிச்சுது. ஆனால் ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லாமல் எனக்கு அப்படியே விட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டில் ஒரு அக்கா இருந்தாங்க. அந்த அக்கா கிட்ட கேட்பேன். அவங்க அவங்க ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃபர் ஆக ஆரம்பிச்சுது. என்ன நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் எங்கே அவங்கள பற்றி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எப்போ மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னாங்க. அப்படியே காலேஜ் ஆரம்பித்தேன். காலேஜ் முடிக்கும் போது இல்லை எனக்கு என்னவோ தோணுது, எனக்கு எனக்கு தேவையில்லாமல் என்னென்னவோ சிந்தனைகள்லாம் வருது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னும் போது என் மனசில் நான் என்ன நினச்சிட்டு கேட்டேன்னா இறைவன் ஒருவன் தான் அப்படின்ற எண்ணத்தில் வச்சுக்கிட்டு தான் நான் கேட்டேன். ஆனால் அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் வந்து மறுமையை பற்றியும் ஜின்களை பற்றியும் சொன்னாங்க. அது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமும் எனக்கு ரொம்பவே பயம் தரக்கூடிய விஷயமா இருந்தது. என்னடா இது கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல் என்னவோ சொல்றாங்க இவங்க, நம்ம நான் ஏன்னா ஹிந்துஸ் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஒப்பீனியன் என்னன்னா, வாழ்ந்தோம் செத்தோம் அவ்வளோதான், செத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு எதுவுமே கிடையாது, இருக்கும்போது நம்ம அனுபவிக்காததான் சாகும்போது அனுபவிக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க சொன்ன விஷயம் வந்து மறுமை இருக்கு, சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்கு, இந்த உலகம் வந்து ஒரு ஒரு சோதனை கூடம் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னது எனக்கு ரொம்பவே ஆச்சரியம் தரக்கூடியதா இருந்தது. ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சேன். ஆனாலும் வந்து வீட்டில் சொல்றதுக்கு பயம், வீட்டில் எதுவுமே சொல்ல மாட்டேன், ரொம்ப பயந்துட்டே இருப்பேன். கோயில் கூட்டு போனால் கோயிலுக்கு எல்லாமே போவேன். அங்கே போனாலுமே வந்து அது கையெடுத்து கும்பிடணும் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணாது. அங்கே என்ன இருக்கு, அந்த மந்திரங்கள் என்ன, அதுக்கான மீனிங் என்ன, இந்த மாதிரி தான் வந்து என்னோட சிந்தனைகள், என்னோட இதெல்லாம் இருந்துகிட்டே இருந்தது. காலேஜும் முடித்தேன், ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஃபேமிலி சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் டிபெண்டன்சியாக வந்து நான் வந்து ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுற சுச்சுவேஷன் வந்தது. அப்பாவால் கொஞ்சம் அவ்வளோவா பார்க்க முடியல. அப்பா வந்து எலக்ட்ரீஷியன் தான் பண்ணிட்டு இருந்தார். தம்பி வந்து மியூசிஷியன், அவனுக்கு வந்து அந்த அளவுக்கு அவ்வளோவா சான்ஸ் கிடைக்கல. அதனால அவன் அப்படியே அந்த அளவுக்கு ஏர்னிங்கும் கிடையாது. அதனால நான் கொஞ்சம் ஃபேமிலி ரன் பண்ணுற வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருந்தது. ரொம்ப வருஷமாக வந்து எனக்கு நெட்டில் போட ஆரம்பித்தேன். வே வேலைக்கு அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமா அந்த அக்கா கான்டாக்டும் அவ்வளோவா இல்லை. அதுக்கப்புறமா நெட்டில் கொஞ்சமாக சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் நெட்டில் சொல்கிறது எல்லாமே உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படின்ற எனக்கு ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டே இருந்தது. திரும்ப அந்த சகோதரி கான்டாக்ட் கிடச்சோன்னே அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க நிறைய விஷயம் சொன்னாங்க. தொழுகை இதை பற்றிலாம் கற்றுக்கிட்டேன். தொழுகும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டில் வந்து தெரியாததுனால சும்மா நான் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கணும் அப்படியே உட்காந்து தொழுவேன், இல்லை பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தால் பாத்திரம் தேய்ச்சிட்டு தொழுவேன். இது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியாது. ரொம்ப நாள் நான் சொன்ன ஒரு வார்த்தை வந்து அல்லாஹூ அக்பர். ஏன்னா வேற எதுவுமே எனக்கு தெரியாது. அல்லாஹூ அக்பர் அல்லாஹூ அக்பர் இதை மட்டும்தான் சொல்லுவேன். எத்தனை தடவை சொல்லுவேன் அப்படின்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. நிறைய விஷயங்கள் நெட் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன். நெட் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க கிட்ட வந்து கேட்பேன், இது கரெக்டா, இது இப்படிலாம் இருக்கே அப்படின்ட்டு. quran ஓதணும், புர்கா போடணும், நோன்பு நோக்கணும், ஒழுங்கான முறையில் தொழுகணும், அட்லீஸ்ட் ஃபரலான தொழுகையாவது தொழுகணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளெல்லாம் ஆசைப்பட்டிருக்கேன். இப்படியே என்னோட லைஃப் போயிட்டே இருந்தது. பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ரிவர்டட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேர ஆரம்பித்தாங்க. அவங்க அவங்க கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வீட்டில் வந்து அலைன்ஸ் பார்க்க ஆரம்பித்தாங்க. எப் ரொம்ப வருஷம் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். இல்லை இப்போ இல்லை பார்த்துக்கலாம், ஃபினான்ஸ், வீடு வீடு சுச்சுவேஷன் வீடு சுச்சுவேஷன் சொல்லிட்டு. அப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி என்னால் அவங்க வந்து கண்டிப்பாக நீ பண்ணிட்டு தான் ஆகணும் அப்படின்னும் போது வீட்டில் அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டேன், இல்லை நான் வந்து இஸ்லாத்தில் இருக்கேன், நான் வந்து எனக்கு எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, அது வந்து ரொம்ப எளிமையான மார்க்கம். ஆனால் எங்கள் அம்மா அப்பா பயந்தது என்னன்னா, உனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த ஏரியால நாங்கள் வளர்ந்துருக்கோம் இல்லையா, ஒரு பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷம் அவங்கள பார்த்து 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 அவங்க எல்லாருக்குமே வந்து முஸ்லீம்ஸ்னாலே இப்படிதான்ட்டு அவங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அதனால உனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, நாங்க ரொம்ப கஷ்டப்படுத்தினதுனால தான் நீ இந்த மாதிரி ஒரு வழியை தேடிக்க ஆரம்பிச்ச அப்படின்ட்டு அவங்க அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க அவங்கள அவங்களே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டாங்க. அதனால நான் அவங்க அம்மாக்கும் கொஞ்சம் அவ்வளோ உடம்பு முடியாததுனால நான் உடனே உடனே சொல்லி சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்காம நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். நான் நடந்துக்கிற முறையை கொஞ்சம் மாற்ற ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப கோபம் வரும்.
எடுத்தெறிஞ்செல்லாம் பேசிடுவேன், பயங்கரமாக கோவம் வரும் எனக்கு. கொஞ்சம் என்னோட என்னோட முறையெல்லாமே நான் மாற்றிக்கிட்டேன், பொறுமையாக பேச ஆரம்பித்தேன். quran கிடைச்சோடனே quran வந்து நான் தமிழில் ஓதுவேன், எனக்கு ARABIC கில் ஓத தெரியாது இதுக்கு முன்னாடி. தமிழில் ஓதும்போது அவங்க காதில், அவங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்க காதில் விழுற மாதிரி ஓதுவேன். அவங்க சொன்னாங்க, என்னவோ நீ சொல்கிற, இதுக்கும் அவங்க பண்ணுறதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதுக்கப்புறம் நெட்டில் ஏதாவது ப்ரௌஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். எங்கள் அம்மா என்ன என்ன ரொம்ப கீனாக மானிட்டர் பண்ண ஆரம்பித்தாங்க, எங்கள் அம்மாவும் என் அப்பாவும். ஏன்னா ரொம்ப பாசமானவங்க, என்ன நீங்கள் என்ன பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இவ என்ன தான் பண்ணுறா அப்படின்னு என்னை ரொம்ப நல்லா வாட்ச் பண்ணுறது என்னால் என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. நான் என்ன ப்ரௌஸ் பண்ணாலும் பயான் கேட்டாலும் வந்து ஹேண்ட்ஸ் ஃப்ரீ போட்டு கேட்டுட்டு இருந்தேன்னா எங்கள் அம்மா வந்து வந்து கேட்பாங்க. அதில் ஏதாவது கொஞ்சம் நல்ல விஷயங்கள்லாம் சரி சரி இதே நீயே கேளு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு நேரான வழின்னு தெரியுது. ஆனால் இந்த சொசைட்டிக்காக ரொம்ப பயப்படுறாங்க. புர்கா போடுறது வந்து எவ்வளோ அழகான விஷயம், ஆனால் சில பேர் தப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அவங்க சில முஸ்லீம்ஸுங்களை பார்த்து முஸ்லீம்ஸ்னாலே இப்படி தான். ஏன்னா வந்து நாங்கள் பார்த்த வரைக்கும் ரொம்ப வந்து முரட்டானவங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் கூட சுத்தமே இருக்காது. ஆனால் சுத்தம் ஈமானில் பாதி அப்படிங்கிறது நிறைய முஸ்லீம்ஸ்க்கு தெரியறதே இல்லை. இந்த மாதிரியே போயிட்டு இருந்ததுனால நான் நான் நடந்துக்கிற முறையெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா நான் எங்கள் அம்மாட்ட சொல்ல ஆரம்பித்தேன். நான் வந்து இன்னும் நிறைய ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வருஷங்க islam பற்றி நிறைய விரும்பி ஏற்றுக்கிட்டேன். ஆனால் நிறைய விஷயம் தெரியாமே இருந்ததுனால இன்னும் எவ்வளோ வருஷம் இப்படியே இருக்கிறதுன்ட்டு என் அம்மா அப்பா கிட்ட கேட்டேன். எனக்கு ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன் நான் தெரிஞ்சுக்கணும், நீங்களே என்னை வந்து ஒரு நல்ல சென்டரில் ஜாயின் பண்ணி விடுங்க அப்படின்ட்டு நான் மற்ற மற்றவங்க கிட்டலாம் கேட்டு தாவா சென்டருக்கு வந்தேன். அவங்க தான் என்னை வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டு பொறுப்பாளராக எங்கள் அப்பா கையெழுத்து போட்டு என்னை சேர்த்து விட்டு போனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இங்கே கற்றுக்கிட்டேன். எனக்கு குர் ARABIC கில் quran ஓதணுன்ட்டு ரொம்ப ஆசை. தமிழில் ஓதும் போதெல்லாம் எனக்கு தெரியலையோ தெரியலையோ சும்மா அந்த கையில் அந்த சைடில் கை வச்சுலாம் பார்ப்பேன். அதெல்லாம் சொல்லியிருக்கான்ல, ஒரு வார்த்தையில நம்ம பேசணும்னா நமக்கு பத்து நன்மை தரான், ஒரு வார்த்தை சொன்னோன்னா பத்து நன்மை தரான்னு. சும்மா வச்சு நான் வச்சு ஓத எனக்கு ரொம்ப பிடிக்கும். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து நான் அரபியில் quran ஓதுறேன். நான் இங்கே இன்னொரு ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். இங்கே நிறைய பேர் வந்து அரபியில் quran ஓதுறீங்க, ஆனால் வந்து அதுக்கான tamil அர்த்தமும் புரிஞ்சு ஓதுனீங்கன்னா இன்ஷால்லா உங்க மனசுக்கு இன்னும் ரொம்பவே அதிக நிம்மதி கிடைக்கும். ஏன்னா dawah centre மூலியமா எனக்கு தாவா செய்கிற ஒரு சான்ஸ் கிடைச்சிது. ஊட்டிக்கு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன்லாம் நடந்தது. நேத்தோ எக்ஸிபிஷன்லாம் நடந்தது, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது quran ஓதுறீங்களான்னா ஆ ஓதுறேன் அப்படின்னு சொல்றாங்க. எதுலன்னு கேட்கும்போது அரபியில ஓதுறாங்க. தமிழ்ல ஓதுவீங்களான்னு கேட்டா இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம ஏதோ ஒன்று கையை வச்சுட்டு ஓதிட்டே போறதுனால நீங்க ஒரு தமிழ்லயும் நீங்க ஓதி பாருங்களேன், சுபானல்லாஹ் அல்லாஹ் எவ்வளவு அழகான வார்த்தைகள் நமக்கு சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீ நம்ம வந்து அதை படிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையிலயும் அதை வந்து நம்ம செயல்படுத்தணும்ட்டு இன்ஷால்லா நம்ம எல்லாருமே நினைக்கணும்.
இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து இங்கே தாவா சென்டரில் கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மறுமை வாழ்க்கை, சொர்க்கம், நரகம், இந்த மாதிரி. ஆனால் வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து நிராகரிப்பாளர் அப்படின்னா என் கண்ணு முன்னாடி வந்து என் அம்மா அப்பா இவங்க தான், என் தம்பி இவங்க தான் வந்துடுவான். தம்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசம் அவனுக்கு என் மேலே. ஆனால் அவன் வந்து ஒரு மியூசிஷியன், ஆனால் ஹராமான வழியில் இருக்கான். தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் அவனுக்காக துவா செய்யுங்க, அவனுக்கெல்லாம் ஹிதாயத் கிடைச்ச நேர்வழிக்கு வரணுன்ட்டு. ரொம்ப பாசம். அக்கான்னு கூப்பிட்றத விட நிறைய அம்மா அம்மானே கூப்பிட்டுருவான் அவன். அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ அவங்க மறுமை கபர் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது கபர் வாழ்க்கையெல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி பூச்சிகள் இருக்கும், இருளாக்கப்படும், விழா எலும்பெல்லாம் முறிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. என்னால் சத்தியமா அந்த இடத்துல என் அம்மாவையும் என் அப்பாவையும் என் தம்பியும் என்னால் நினைச்சு பார்க்க முடியல. நரகத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறான்ல, சீலும் ஜலமும் இருக்கும் நிராகரிப்பாளருக்கு, முள்செடி இருக்கும் அப்படின்ட்டு. முன்னாடி நாள் வச்ச சாப்பாடு கூட எங்கள் அம்மா எனக்கு கொடுக்க மாட்டாங்க, தொண்டை கட்டிக்கும். நிறைய விஷயம் யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாங்க எனக்காக. நான் இஸ்லாம்ல இருக்கேன் அப்படின்னா கூட இவ செஞ்ச எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும்ன்ட்டு அவங்க எல்லாமே சொல்கிறாங்க, எல்லாமே புரிஞ்சுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து என்னால் அவங்களுக்கு இப்படி தான் ஒரு சாப்பாடு கிடைக்கும், அவங்க அந்த மாதிரி இடத்துல வச்சு என்னால் யோசிக்க கூட முடியலங்க. தேவையில்லாமல் இந்த அழிய போகிற ஒரு சொசைட்டிக்காக நினச்சி அவங்க மறுமை வந்து இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு புரியுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வீட்டில் இருந்த சமயம் இப்போ தானே நாலு மாதம் வந்து, அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பாங்கு சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் முன்னாடி எழுந்துச்சி தகச்சு தொழுவேன். எங்கள் அம்மா தான் என்னை எழுப்பி விடுவாங்க. சம்டைம்ஸ் அவங்க தூங்கிடுவாங்க, நான் அஞ்சரை மணி வரைக்கும் என்னை எழுப்புவாங்க. வர வர நீ தொழுகவே மாட்டேங்கிறியா, ரெண்டு நாளாக நீ எந்திரிக்கவே இல்லைன்னு கேட்பாங்க. நானா நான் எந்திரிச்சு தொழுதது அவங்களுக்கு தெரியாது. இல்லைம்மா நான் தொழுதுட்டேன் அப்படின்னு. என்ன மீறி நான் கோவப்படுவேன் எங்கள் அம்மா கிட்ட. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இஸ்லாத்துல ஹராம்னு உனக்கு தெரியாதா? சும்மா விளையாட்டுக்கு சொன்னா கூட அவங்க மனசுல அது இருக்குல்ல, கோவப்படுறது வந்து இஸ்லாம்ல இல்லை, அமைதியா போகணும், பொறுமையா இருக்கணும், இந்த விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தெரியுதுங்க. ஆனா வந்து இஸ்லாம் வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. தேவை என் அம்மா அப்பாலாம் இப்படி தான் வந்தாங்க, என் பாட்டி தாத்தாலாம் இப்படி தான் வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு வெறும் சொசைட்டிக்காகவும் ரிலேட்டிவ்ஸ்க்காகவும் இந்த மாதிரி சொல்றாங்க. என்னால் அதை டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. நிறைய விஷயம் வந்து நான் இங்கே படித்தது எல்லாமே ஒரு வார்த்தை நிராகரிப்பாளர்னா என் கண்ணு முன்னாடி அவங்க மட்டும்தான் வந்து நிற்கிறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் எல்லா சகோதரிகளோட குடும்பத்துக்காகவும் என்னோட குடும்பத்துக்காகவும் என் தம்பி வந்து நேரான வழியில் வரணும், அந்த மியூசிக் அப்படின்ற விஷயத்தை விட்டுட்டு நேரான வழிக்கு வரணுன்ட்டு நீங்கள் எல்லாரும் என் ஃபேமிலிக்காக துவா செஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ்.